இனி வருகின்ற நாட்கள் நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மகர ராசி. மகர ராசி என்றாலே ரொம்ப ஒரு அற்புதமான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா புது புது விஷயங்களை தேடி பயணிக்கக்கூடியவங்க. புதுசாக ஒரு விஷயம் கற்றுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் என்னால் முடியாது, என்னால் செய்ய முடியாது அப்படின்னு ஒதுங்கி போகவே மாட்டாங்க. எல்லாத்தையுமே கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மகர ராசி என்பர்கள் தான். அதே மாதிரி ஒரு கஷ்டம் வந்துடுச்சு, ஒரு நஷ்டம் வந்துடுச்சு அப்படின்னா கூட அதுலேருந்து டக்குன்னு மீண்டு வரக்கூடியவங்க இந்த மகர ராசி என்பர்கள். அடுத்து நம்ம என்ன செஞ்சால் அதிலேருந்து நம்ம முன்னுக்கு வர முடியும் அப்படிங்கிறத யோசிக்கக்கூடியவங்க இந்த மகர ராசி என்பர்கள். இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஆடி என்றாலே அம்மனுக்குரிய மாதம். அம்மனுக்குரிய மாதத்தில் வெள்ளிக்கிழமை தோறும் தவறாமல் இந்த மகர ராசி பெண்கள் வீடுகள்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அம்மன் ஆலயம் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அந்த ஆலயத்துக்கு சென்று ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. விரதம் இருந்து வழிபடுறது ரொம்ப சிறப்பான பலனை பெற்றுத்தரும். இந்த ஆடி மாதத்திற்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குது. ஏன்னா இதை சக்தி மாதம், அம்மனுக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் விரதம் இருந்து வழிபடுறது ரொம்பவும் நல்லது. ஆடி போகிறோம், வரலட்சுமி விரதம், ஆடி அமாவாசை, இதெல்லாம் இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு. இந்த நாட்களில் நம்ம விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா பலன் இரட்டிப்பாக கிடைக்கும். அதுவும் குறிப்பாக ஆடி அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது. பொதுவாக சுமங்கலி பெண்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. வீட்டில் இருக்கிற ஆண்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க தர்ப்பணம் கொடுக்கலாம். அம்மாவுக்காக அப்பாவுக்காக தர்ப்பணம் கொடுக்கலாம். எங்கள் வீட்டில் ஒரே பொண்ணு தாங்க, அந்த பொண்ணு தான் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்களாம் சுமங்கலியாக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க தர்ப்பணம் கொடுக்காம இருக்கிறது நல்லது. அவங்கள நினச்சி கோவிலில் முடியாத இருக்கிறவங்களுக்கு அன்னதானம் வழங்குறது நல்லது. ஆடி மாதத்தில் அன்னதானம் வழங்குங்க, நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அந்த முன்னோர்களுடைய ஆசி உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சரி, இந்த மகர ராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. தன, வாக்கு, குடும்பம் ஆகியத்தை குறிக்கக்கூடிய கும்பராசியில் சனி மற்றும் ராகுவோடைய சேர்க்கை இந்த காலகட்டத்தில் ஏற்படுறதுனால ருண ரோக சத்ருஸ்தானத்தில் குருவோடைய பார்வை நிலை கொண்டிருக்கிறதுனால சனி ராகு தனது 9ஆம் பார்வையால் தோஷத்தை குறிக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. வருமானத்தை விட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் செலவு அதிகமாகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. குடும்பத்துலேயும் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன கலவரங்கள் அப்பப்போ ஏற்படும். நெருங்கிய உறவுகளால் தேவையற்ற வாக்குவாதங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஏற்படும். திருமண வயதில் இருக்கிற பெண்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள், வரன் அமையிறதுல சின்ன சின்ன தடைகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நல்ல வரன் அமையும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதில் கூட சின்ன சின்ன குறுக்கீடுகள் இந்த காலகட்டத்தில் வந்து அந்த வரன் அமையாத மாதிரி ட்ராப் ஆகி நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக அந்த திருமண வயதில் தடை வருது அப்படின்னா இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமையில அருகில் இருக்கிற அம்மன் கோவிலுக்கு போய் அம்மனுக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. அதே மாதிரி ஆடி மாதத்தில் அம்மனுக்கு வளையல் போடுவாங்க. அந்த வளையலை வாங்கி நீங்கள் அணிஞ்சுக்கிறது இந்த திருமணத்தில் இருக்கிற தடைகள் எல்லாமே படிப்படியாக விலகும். பெண்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலை பார்க்குற இடத்துலையும் கொஞ்சம் பணி சுமை இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். மேலதிகாரியோட ஆதரவு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சக ஊழியர்கள் இந்த காலகட்டத்தில் மறைமுகமாக உங்களை சில பேச்செல்லாம் இந்த காலகட்டத்தில் பேசுவாங்க. அது உங்களுக்கு மன நிம்மதியை பாதிக்கும். தற்காலிகமாக வேலைக்கு போனவங்கெல்லாம் பணி நிரந்தரம் ஆகிறதுல சின்ன சின்ன தடைகள் இடையூறுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் பணிபுரிய அன்பர்கள் சொந்த நாட்டுக்கு போகலாம் அப்படின்னு ஒரு சிலர் நினைப்பீங்க. அதில் கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவீங்க. டக்குன்னு உங்களுக்கு கோபம் அதிகமாகும். அதனால் கொஞ்சம் சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. திடீர் திடீர்னு சின்ன சின்ன முடிவுகள் இந்த காலகட்டத்தில் எடுப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. உற்பத்தி இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி வேகத்தோட கொஞ்சம் விவேகமும் இருந்தது அப்படின்னா வருகின்ற வாரம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சந்தை நிலவரத்தை அறிந்து அதற்கேற்ப உற்பத்தி செய்கிறது ரொம்பவும் நல்லது. கிரக நிலைகள் ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது என்றாலும் கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் தடைகள் அதையெல்லாம் தாண்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு தான். சின்ன சின்ன இடர்பாடுகள் குறுக்கீடுகள் வரும். அதெல்லாம் தாண்டி கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையுமே முன்னெச்சரிக்கையோடு இருக்கணும். அவசரம் காட்டக்கூடாது. ரொம்ப பொறுமையாக இருக்கணும். கையில் இருக்கிற பணம்லாம் இந்த காலகட்டத்தில் கரையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எதையுமே சமாளித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். இந்த கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இல்லை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். வருமானத்தில் கூட சின்ன சின்ன குறைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஓரளவுக்கு பொறுமையும் நிதானமும் உங்களுடைய புத்தி கூர்மையும் இருந்தது அப்படின்னா ஓரளவுக்கு வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். சக தொண்டர்களால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மற்றபடி மேலிடத்துலேருந்து ஒரு அனுகூலமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மேல்மட்ட தலைவர்கள் மூலிமா நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. மாணவ மணிகளை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களில் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஓரளவுக்கு சுப பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். படிப்பில் முழு ஆர்வம் செலுத்துவீங்க. அதனால் ஓரளவுக்கு நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. உயர்கல்வி பயிலலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு மேல் படிப்பு படிக்கக்கூடிய யோகம் உள்ள ஒரு நபராக இந்த மகர ராசி மாணவர்கள் வலம் வர போகிறீங்க. விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களை பொறுத்த வரையிலும் பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. பூமிக்காரகன் செவ்வாய் நல்ல ஒரு சாதகமான இடத்துல இருக்கிறார். அதனால் இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் கொஞ்சம் கடினமான உழைப்பு போட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபத்தை எதிர்பார்க்கலாம். உடல் ஓய்வு இல்லாமல் உழைக்கிறதுனால சின்ன சின்ன உடல் சோர்வு, சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரக்கூடிய சூழல் இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. பெண்களை பொறுத்த வரையிலும் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் மற்ற குடும்ப உறவுகள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். வருமானத்துக்குள்ளே செலவு செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் செலவுகள் வந்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய சூழல் இருக்குது. திருமணத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையிறதுல சின்ன சின்ன தடைகள் வரும். வேலை பார்க்குற இடத்துல கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அனுகூலமான பலன் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடைகளை தாண்டிட்டு அதுக்கப்புறம் தான் அனுகூலமான பலன் கிடைக்கும். புதிய வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு நீங்கள் உங்கள் மனதில் நீண்ட நாள் அந்த வேலை கிடைக்கணும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தற்காலிகமாக பணி செய்கிறவங்களுக்கு பணி நிரந்தரம் போன்றவையெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதே மாதிரி மனதில் ஒரு விதமான டென்ஷன், ஒரு விதமான மனக்குழப்பம் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் கூட குடும்ப சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பொறுப்புகள் அதிகமாகும். எதுலேயுமே கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரம் காட்ட வேண்டாம். ரொம்ப பொறுமையாக இருக்கிறது நல்லது. முன்கோபத்தை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. மனிதாபிமானத்திற்கு எப்பவுமே நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் அதை கொஞ்சம் முக்கியமாக கொடுத்தீங்க அப்படின்னா எதிரிகளால் வர பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையும் கொஞ்சம் நிதானமும் அவசியம் தேவைப்படக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மகர ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ஒரு சந்தோஷம் நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தம்பதிகளுக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். பெரிய மனிதர்களுடைய ஆசி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களில் ஒரு புது தென்பு, ஒரு உற்சாகம் இதெல்லாம் சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பல வகையில் நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. சிலருக்கெல்லாம் பெரிய இடத்துலேருந்து ஒரு பெண் மனைவியாக அமையக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களை பொறுத்த வரைக்கும் ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் முழு கவனத்தோடு கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. வேலையிலையும் கூட முழு கவனத்தோடு இந்த காலகட்டத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு பாராட்டுக்குரிய ஒரு நபராக இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வள வருவீங்க. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமை தோறும் தவறாமல் பக்கத்தில் இருக்கிற அம்மன் ஆலயத்திற்கு சென்று ஒரு தீபமேற்றி வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி வீட்டு பூஜை அறையிலையும் தீபமேற்றி வழிபடுங்க. ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் இதெல்லாம் தவற விட்டுறாதீங்க. அதே மாதிரி ஆடி அமாவாசை, ஆடி பூரம், ஆடி பௌர்ணமி, ஆடி கிருத்திகை, ஆடி வரலட்சுமி விரதம் இதெல்லாமே இருக்கிறது ரொம்ப நல்லது. முடிந்தால் இதெல்லாம் விரதம் இருந்து வழிபடுறது நல்ல பலனை பெற்றுத்தரும். பலன் இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுக்கு அம்மன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கூட அம்மன் தாயை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 டைம் உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.